நண்பர்களே, எங்கள் வீட்டு மரத்தில் பப்பாளி பழம் காய்த்திருக்குது நண்பர்களே. பப்பாளி பழம் நண்பர்களே, எங்கள் மரத்தில் காய்ச்சது.
பழம் பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது. நல்லா க்ளீனாக செதுக்கிட்டு சாப்பிட்லாம் நண்பர்களே. பழத்தை க்ளீனாக செதுக்கிட்டு இன்னொரு தடவை கழுவி, ஏன்னா அந்த பாலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, உதடெல்லாம் புண்ணாயிரும். அதனால் க்ளீனாக கழுவி குழந்தைங்க கொடுக்கலாம் நண்பர்களே. பப்பாளி பழம் சாப்பிட்றதுக்காக எங்கள் குட்டீஸ் வெயிட்டிங்.
பப்பாளி பழம் சாப்பிட்றதுக்காக எங்கள் குட்டீஸ் வெயிட்டிங்.
அவங்களுக்கு அறுத்து க்ளீனாக கொடுக்கணும் நண்பர்களே. பப்பாளி பழத்தை கட் பண்ண போகிறோம்.
ஐயோ தண்ணி இது தண்ணி.
பாருங்கள், விதை கம்மியாக தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே.
1 4 1 1 1 1 1 4 1 1 4 1 1 4
சூப்பராக கொடுக்கா, சூப்பரா சூப்பராக கொடுக்கா,
சூப்பர் செய்யற.
சூப்பரா. ம் ம் சரி.
ஓகேனா?
விதை இல்லாத பப்பாளி பழம் லைட்டாக விதை இருக்கு. சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு, செம டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் மரத்தை பப்பாளி. சூப்பராக கொடுக்கா, சூப்பரா சூப்பராக பப்பாளி பழம். குழந்தைங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டைமு கொடுங்க, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. சுகர் கண்ட்ரோலாக வச்சுக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்க, 1 கிலோவுக்கு மேலே வருங்க நண்பர்களே. சூப்பராக கொடுக்கா பப்பாளி பழம், சூப்பரா சூப்பர் பப்பாளி பழம் சூப்பராக கொடுக்கா. பாருங்க என்ன கலராக இருக்குது, அப்படியே கோல்டாக இருக்குது, நம்முடைய மாம்பழம் மாதிரியே இருக்குது. சூப்பரான பப்பாளி பழம். ஒரு வாரத்துக்கு ஒரு டைமாவது ஒரு பழம் வாங்கி சாப்பிடுங்க.
அம்மா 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 பழம்
எடுத்துக்கோ.
ஆஹா இங்க ஆக்கு
எத்திச்சதா?
அம்மா
எடுத்துக்கோ கொடுங்க.
ஆயா ஆயா இது இது
அவ்வளோ இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. பாருங்க நம்மளே, எங்கள் அப்பா சாப்பிட்றதுக்கு முன்னாடி பப்பாளி பழம் சாப்பிட்றாரு.
பாடு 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 அப்படியா போன வரேன்.
புரியா கூட
சாப்பிடுங்க.
ம்.
சூப்பராக இருக்குது உங்களுக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எப்போவுமே சாப்பிட்லாம். Thank you.